Hi friends, welcome to East Trend. இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக அரைக்க எதுவுமே தேவையில்லை, சப்பாத்திக்கு சைட் டிஷ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி ஈரம் போகிற அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா கலர் மாறி இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஒரு தனி பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே பேன்லேயும் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பீஸ் பட்டை, ஒரு பிரியாணி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா 2 பச்சை மிளகா நீளமாக கீறி அதையும் சேர்த்தாச்சு. இது ரெண்டும் நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுபட்டதுக்கப்புறமா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு இதில் சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடலை மாவு நல்லா கலந்ததுக்கப்புறமா நல்லா கடைஞ்சி வச்சுருந்த தயிரை இதில் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டியால் கலந்து விட்டுட்டே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு இப்போ எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ வதக்கி வச்ச வெண்டைக்காவை சேர்த்து லைட்டாக கலந்து விட்டதுக்கப்புறமா கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி வச்சு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா டேஸ்டியான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட கொடுத்து விடலாம். நீங்கள் இந்த சிம்பிளான கிரேவியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிற உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.